Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். விருச்சிக ராசியில் நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த சனி பகவான், குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இவங்களால் வாழ்க்கையில் என்னெல்லாம் நன்மைகள் நடக்க போகுது, அவர்களால் என்னெல்லாம் பிரச்சனை இருக்குது, இதுலேருந்து எப்படி மீண்டு வருவது, இதுதான் நம்ம மெயினாக பார்க்குறோம். இதை மெயினாக நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுங்க. ஒரு கிரகம் ஏதோ ஒரு நன்மையை செய்யுதுன்னா அதே கிரகம் வேற ஒரு விஷயத்துக்கு உங்களுக்கு தீமையை செய்யும். இது முக்கியமான விஷயம். ரெண்டாவது, ஏதாவது ஒரு கிரகம் உங்களுக்கு நன்மையை செஞ்சால் இன்னொரு கிரகம் தீமையை செய்யும். இது நம்ம எல்லோருக்குமே பொருந்தும். ஆக நம்ம எல்லோருமே ஏதோ ஒரு கிரகத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்தாக வேண்டிய அல்லது வாழ்ந்தாக வேண்டிய காலகட்டத்தில் இருக்கும். அப்படி பார்க்குற போது இங்கே உங்களுக்கு விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு சனி பகவானால் என்னென்ன நன்மை என்னென்ன பிரச்சனை அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். ஸோ முதல்ல அவரால் என்ன நன்மை அப்படின்னா, இது வரைக்கும் உங்களுடைய நான்காம் இடத்துல இருந்த சனி பகவான் ஐந்தாம் இடத்துக்கு போயிட்டார். எப்பயுமே தெரிஞ்சுங்க, அஞ்சாம் இடம் தான் நம்ம வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம். அங்கே சனி இருக்கிறது ஏதோ ஒரு விதத்தில் நம்மளே அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டுமல்ல, முக்கியமான விஷயம் உங்களுக்கு லவ் அஃபேர், காதல் விஷயங்கள். ஸோ ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு திருமணம் ஆனவர்களும் சரி ஆகாதவங்களும் சரி லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் உண்டு. ஆல்ரெடி உங்களுக்கு அஃபேர் இருந்ததுன்னா உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி அது பின்னாடி மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ஏழாம் இடத்தையும் பார்க்குறார். ஏழு கணவன் அல்லது மனைவி. ஸோ உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகும். இது வரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் இது அத்தனையும் சனி பகவான் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். அது மட்டுமல்ல, யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் கடன் இருக்கும், நான் பெரிய லெவலில் கடன் இருக்குது, எனக்கு லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, பெருசாக நான் வட்டி கட்டுறேன், கடன்லேருந்து எப்போ மீண்டு வருவேன் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்களுக்கு சனி பகவான் கடன்லேருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பார். கடன் மட்டுமல்ல, எனக்கு பெரிய லெவலில் நோய் இருக்குது, தீர்க்க முடியாத வியாதி இருக்குது, நிறைய மெடிசன் சாப்பிட்றேன், சாப்பிட்டு எனக்கு ரெக்கவரி ஆகலை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ எதிர்பாராத விதமாக நோயினுடைய தன்மை உங்களுக்கு குறையும். நீங்கள் சாப்பிடக்கூடிய மருந்து மாத்திரையினுடைய அளவுகள் குறைவதற்கான வாய்ப்பு, அதன் காரணமாக மன நிம்மதி, மகிழ்ச்சி, இது அத்தனையும் உங்களுக்கு சனி பகவான் ஐந்தாம் இடத்துக்கு வரக்கூடிய காலங்களில் உருவாக்கி கொடுப்பார். அடுத்து ஏழாம் இடத்துல அவர் பார்க்குறாரு. ஏழாம் இடம் கணவன் மனைவி ரெண்டு பேரும் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது, திருமணம் நடக்கும். யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுடைய பிஸ்னஸ் பெரிய லெவலில் டெவலப் ஆகும். ஆல்ரெடி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தாலும் உங்களுடைய சொந்த பிஸ்னஸ் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அடுத்து சனி பகவான் உங்களுடைய பதினோராம் இடத்தை பார்க்குறார். வாழ்க்கையில் நம்ம எல்லோருக்கும் தேவை பதினொன்று. பதினோராம் இடம் தான் நம்முடைய ஆசைகள் அபிலாசைகள் பூர்த்தி ஆகக்கூடிய இடம். அந்த இடத்த சனி பகவான் பார்க்குறது இது வரைக்கும் உங்களுடைய நிறைவேறாத சின்ன ஆசைகள்லேருந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் அத்தனை ஆசைகளும் ஏதோ ஒரு விதத்தில் நிறைவேறுவதற்கான வாய்ப்பை சனி பகவான் உங்கள் வாழ்க்கையில் உருவாக்கி கொடுப்பார். அது மட்டுமல்ல, நல்ல நட்பு வட்டாரத்தை உங்களுக்கு கொடுப்பார். உங்களுடைய நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஏற்றம், அவர்களால் உங்களுக்கு முன்னேற்றம், இது அத்தனையும் இருக்குது. அது மட்டுமல்ல, உங்களுக்கு மூத்த சகோதரி இருக்காங்க அல்லது சகோதரர் இருக்காங்க, அவர்களாலும் நன்மை, அது எல்லா விதமான உறவுகளாலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருக்குது. அடுத்து உங்களுடைய ரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பார். வாழ்க்கையில் இதுவரைக்கும் நீங்கள் சம்பாரித்த காசுகள் எல்லாமே ஏதோ ஒரு விதத்தில் செலவாகும். உங்கள் கையில் உங்களுக்குன்னு பெரிய லெவலில் பணம் இருக்கிறதுக்கான வாய்ப்பை சனி பகவான் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். இதுக்கு முன்னாடி கையில் பணம் இருந்தாலும் செலவாகிட்டு இருந்த நிலைமைகள் மாறி ஏதோ ஒரு விதத்தில் கேஷ் இன் ஹேண்டாக இருக்கிறதுக்கு பாக்கெட்டில் பர்ஸில் பணம் இருப்பதற்கான வாய்ப்பு அடுத்து ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டு மாதத்தில் சனி பகவான் உங்களுக்கு செய்ய இருக்கார். இனி அவரால் என்னெல்லாம் பிரச்சனை இருக்குங்கிறத பார்ப்போம். முதல்ல உங்களுடைய வேலை. சனி அஞ்சில் இருந்தாலே உங்கள் வேலையில் கை வைக்க தயங்க மாட்டார். யாரெல்லாம் வேலையில் இருக்கீங்க, நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில், ப்ரைவேட் செக்டாரில், எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் எதில் வேணாலும் ஒர்க் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களுடைய ஜாபில் சனி பகவான் கை வைப்பார். ஸோ நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படுவதற்கான சூழ்நிலைகள். அது மட்டுமல்ல, நீங்கள் உழைக்க மற்றவங்க பேர் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். இதெல்லாம் உருவாக்குவார். அடுத்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் எவ்வளோ தான் வேலையில் எஃபர்ட் எடுத்து பண்ணாலும் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கிடைக்கல, நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. உங்கள் கூட இருக்கக்கூடிய வேலையாட்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு குறைவு. உங்களுடைய சுப்பீரியரும் பெருசாக உங்களுக்கு வேலையில் கோஆப்ரேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்கு இல்லை. யாரையெல்லாம் நீங்கள் வேலையில் நம்பி இருக்கீங்களோ அவங்களாம் பெருசாக உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை, துரோகம் பண்ணுறதுக்கு தான் அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் வேலையில் விஆர்எஸில் வர்றது, ஆட்டோமேட்டிக் ரிட்டையர்மெண்ட் ஆகிறது, இது மாதிரியான சூழ்நிலை உருவாக்குவார். அது இல்லாமல் ஒன்றுமே இல்லைன்னா கூட ஒரு லாங் லீவை போட்டு வீட்டில் இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் இதெல்லாமே சனி அஞ்சில் இருக்கிறதுனால உண்டு. அடுத்து இந்த காலத்தில் உங்கள் கண் முன்னாடியே பணம் பொருள் பறிபோன மாதிரியான காலம். ஸோ யாருக்கா பணம் கடன் கொடுத்தீங்கன்னா திரும்ப வராது. பிஸ்னஸில் பார்ட்னர்ஷிப்போடு பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. இது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ எவ்வளவு தான் நீங்கள் முயற்சி பண்ணாலும் ஒரு நாளைக்கு பத்து தடவை முயற்சி பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய முயற்சியில் நீங்கள் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ண முடியும். இந்த காலங்களில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு உங்களால் ஐடென்டிஃபையே பண்ண முடியாது. இதெல்லாம் சனியால் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள். பெரிய லெவலில் ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா போராட்டம் தான். இதுதான் சனிவால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள். இனி குருவால் உங்களுக்கு என்னெல்லாம் நன்மை, என்னெல்லாம் தீய பலன்கள்னு பார்க்கலாம். குரு உங்களுடைய எட்டாம் இடத்துலேருந்து உங்களுடைய ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். லைஃப்பில் யாருக்கெல்லாம் முன்னோருடைய சொத்து இருக்குது, ஸோ எனக்கு ஆன்சல் ப்ராப்பர்ட்டி, ஆன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி இருக்குது, ஆனால் இது வரைக்கும் அதை அனுபவிப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் எனக்கு அமையலை, எனக்கு அது நடக்குமான்னு தெரியல. நிறைய பேருக்கு டிஸ்பியூட்டு வழக்கு இருக்கும். இந்த வழக்குகள் ஜெயிச்சு எனக்கு எதாவது பணமாகவோ பொருளாக வருமானா இந்த குரு பயிற்சியில் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு அது வருவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா குரு பகவான் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறார். அப்படி பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது யாரெல்லாம் வெளியூரில், வெளிநாட்டில், வெளி மாநிலத்தில் முதலீடு பண்ணுறீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா தாராளமாக பண்ணலாம். பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அடுத்து குரு உங்களுடைய ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். ரெண்டாம் இடம்னாலே நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள். அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் ரொம்ப நாளாக நகை வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ நகைகள் வாங்குவதற்கான வாய்ப்பு, குடும்பத்தில் ஒரு புது வரவு வருவதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் குரு பகவான் உங்களுக்கு உருவாக்குவார். அடுத்து உங்களுடைய நான்காம் இடத்தை பார்ப்பார். உங்களுடைய கல்வி எஜுகேஷன் நல்லா இருக்கும். இந்த காலத்தில் யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்தீங்களோ கிடைக்கும். யாரெல்லாம் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தந்த சேல்ஸு ப்ராஃபிட் உங்களுக்கு இருக்குது. ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கு நல்லது நடக்கும். விவசாயத்தில் இருந்தீங்கன்னா விவசாயத்தால் லாபம், வருமானம், சம்பாத்தியங்கள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக குரு உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்கக்கூடிய காலங்களில் யாரெல்லாம் பெரிய லெவலில் வெஹிக்கிள்ஸ், வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும், நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும் நினச்சிங்களோ அத்தனையும் உங்களுக்கு வருவதற்கு அல்லது வாங்குவதற்கு அதற்கான சோர்சஸ் உங்களுக்கு உருவாகும். இதெல்லாம் குருவால் ஏற்படக்கூடிய நன்மை. இனி அவரால் நமக்கு என்னெல்லாம் பிரச்சனை? குரு உங்களுடைய எட்டாம் இடத்துக்கு வந்துட்டார். எட்டு அப்படின்னாலே கணவன் மனைக்குள் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள். ஸோ அது மட்டும் இல்லை, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா பிஸ்னஸில் பார்ட்னர் லாபம் அடைவார், அல்லது பார்ட்னருக்காக நீங்கள் உழைப்பீங்க, அல்லது உங்களுக்கும் அவருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருக்கும், ரெண்டு பேரும் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பீங்க. இது life partner or business partner both are side ரெண்டுக்குமே பொருந்தும். அது மட்டும் இல்லை, குரு எட்டில் இருந்தாலே தேவையில்லாத கடன் வாங்குறது, அதன் காரணமாக விரயம், நஷ்டம் இது இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த கடன் கூடுவதற்கான வாய்ப்பு, ஒரு கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள், இதுதான் எட்டு. அடுத்து உங்களுடைய குழந்தைகள், குழந்தைகளை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலங்கள், குழந்தைக்காக செலவு பண்ண வேண்டிய காலங்கள், குழந்தைகளால் உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், அசிங்கங்கள், அவமானங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருக்குது. யாரெல்லாம் ரொம்ப நாளாக கிட்ஸுக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ குழந்தை பாக்கியம் டிலே ஆகிறது, குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகலாம், நிறைய ஸ்ட்ரகிள், ஃபெயிலியர், இது அத்தனையும் குரு எட்டில் இருக்கிறதுனால. அடுத்து குரு உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. பன்னிரெண்டாம் இடத்தை பார்த்தாலே தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள் இருக்குது. நான் முதலே நிறைய சொல்லியாச்சு. ஸோ இந்த காலகட்டங்களில் தேவையில்லாத செலவுகளை உங்களுக்கு உண்டு பண்ணுவார்.
அதே சமயத்தில் குரு உங்களுடைய ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். ஏற்கனவே சனியும் ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். ஆக ரெண்டு பேரும் பார்க்குறது தேவையில்லாத பேச்சை குறைக்கணும். இல்லைன்னா பேச்சே உங்களுக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து உங்களுடைய நான்காம் இடத்தை குரு பார்க்குறாரு. நான்காம் இடம் அப்படின்னாலே திருப்தி அற்றன்னு அர்த்தம். லைஃப்பில் நீங்கள் எவ்வளோ உயர்ந்த பதவியில் இருந்தாலும், எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேக்னட்டாக இருந்தாலும், வாழ்க்கையில் எல்லாம் இருந்தாலும் கூட இல்லாத மாதிரியான வாழ வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, நான்காம் இடத்துல பார்க்குறது உடல் ஆரோக்கியத்தை பாதிப்பு உங்களுக்கு உண்டு பண்ணுவார். ஏன்னா குரு எப்பயுமே அக்ரவேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. எல்லாத்துலேயுமே ஒரு திருப்தியற்ற சூழ்நிலைகள், உடலில் இனம் காண முடியாத வியாதிகள், இது அத்தனையும் உங்களுக்கு குருவுடைய பார்வையால் உங்களுக்கு இருந்துகிட்ருக்கு. முதலே குழந்தைகளால் உங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லியிருக்கேன். ஆக இது அத்தனையும் குருவால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். அடுத்து ராகு கேது. கேது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல வருவார். உங்களுடைய அந்தஸ்து புகழ் ஏதோ ஒரு விதத்தில் கூடும். அது மட்டும் இல்லை, கவர்மெண்ட்டால் உங்களுக்கு யாருக்கெல்லாம் காரியம் ஆகணும்னா நடக்கும். பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஒரு தொழில் முனைவோராக வரணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணுங்கிறவங்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அடுத்து ராகு நாலில் இருக்கார். ராகு நாலில் இருக்கும்போது யாரெல்லாம் வந்து பெர்மனெண்ட்டாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அது அத்தனையும் வாங்குவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருக்குது. இனி இந்த ராகு கேதுவால் உங்களுக்கு பிரச்சனை. ராகு நாலில் இருக்கிறது அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் போத்தார் சைடு பாதிக்கும். நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் உங்களை விட்டு போவாங்க கேது பத்தில் இருக்கிறதுனால. அது மாதிரி மூத்த சகோதர சகோதரிகளும் உங்களை விட்டு பிரிவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருக்குது. ஒரு பக்கம் பாருங்கள், சகோதர சகோதரிகளால் நன்மை சனி பலன்களில் சொன்னேன். இப்போ ராகு கேது பயிற்சிக்கு பலன் சொல்லும் பொழுது மாற்றி சொல்கிறேன். இந்த டிஃப்ரென்ஸ் எல்லாம் கா பாருங்கள். ஏன் இப்போ ராசி பலன் சொல்லும்போது இது மாதிரியான பலன்கள்லாம் தவறுதல் வர்றதுங்கிறதுக்கு இப்போ உங்களுக்கு காரணம் புரிஞ்சிருக்கும். இப்படி மாறுபட்ட கருத்துக்கள் மாறுபட்ட பலன்களை சொன்னால் எங்கள் வாழ்க்கையில் எது நடக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது புரியுது. இப்போ எது நடக்கும் அப்படின்னா, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் உங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஜாதகம் இருக்கும். நீங்கள் பிறந்த ஜாதகத்தில் உங்களுக்குன்னு ஒரு தசாபுக்தி இப்போ நடக்கும். இந்த தசாபுக்திகள் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் நாம் இங்கே சொல்லக்கூடிய கெடுபலங்கள் குறைந்த நற்பலன்கள் கூடும். உங்களுடைய ஜாதகத்தில் தசாபுக்தியில் கெடுபலங்கள் அதிகமாக இருந்தால் இங்கே சொல்லக்கூடிய கெடுபலங்கள் அதிகமாக இருக்கும், நற்பலன்கள் குறையும். இதுதான் பேஸாக ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பலன்கள். நீங்கள் உங்களுக்கு எந்த நம்பிக்கை இருந்தாலும் உங்களுடைய இஷ்ட தெய்வம் குல தெய்வம் இதை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். இந்த கெடுபலங்கள் உங்களுக்கு குறைவதற்கான வாய்ப்பு தெய்வ அனுகூலத்தால் ஏற்படும். நன்றி, வணக்கம்.